மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, என்னன்னு பாருங்க, நம்ம கையில் பார்த்துருப்பீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சதா? மத்தி ஃப்ரெண்ட்ஸ், மத்தி மீன் வாங்கியிருக்கிறோம். 1.5 கிலோ மத்தி மீன் வாங்கியிருக்கிறோம். இதை இன்றைக்கி வந்து நம்ம ரசம் வச்சுட்டு இதை வந்து க்ளீன் பண்ணி நம்ம வறுக்க போகிறோம், மசால் போட்டு வறுக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ வீடியோ சூப்பரான வீடியோ. மசால் போடுறதெல்லாம் காட்ட வேண்டியதில்லை, ஏன்னா மசால் வந்து ஈஸியாக போடலாம். ஆனால் சில பேருக்கு தெரியுதில்லை மசால் எப்படி போடணுங்கிறது தெரியுதில்லை. அதை காட்டுறேன். க்ளீன் பண்ணுறது, மசால் போடுறது, வறுக்கிறது, சாப்பிட்றதுலேருந்து எல்லாம் உங்களுக்கு வீடியோவாக வரும். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, மத்தி இன்றைக்கி என்ன ரேட்டு தெரியுங்களா? இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூவாய்க்கு வாங்கினேன். 1 கிலோ 100 ரூபா. பார்த்தீங்களா? மத்தி பாருங்க என்ன சைஸாக இருக்குது பாருங்கள். 1 கிலோ வெறும் 100 ரூபா. நான் 1.5 கிலோ வாங்கியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம்னால ரொம்ப ரேட்டு கம்மி. முடிய போகுது புரட்டாசி வேறு. இனி முடிஞ்சதுன்னா ரேட்டில் அதிகமாகிரும். பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி, வெறும் 100 ரூபா தான். ஏற்கனவே உனக்கு போன வாரம் வந்துச்சு வாங்கணும், இப்பயும் வந்துச்சு வாங்கணும். ஏன்னா மத்தி வந்து சாப்பிடுங்க. மத்தி ஏன் சாப்பிடணுன்னா, அந்த மத்திக்கு மேலே காட்டுறேன் பாருங்கள், அந்த இது மாதிரி இருக்கும் பாருங்கள், அது வந்து ரொம்ப சத்து மத்தி. பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள், அது மேலே அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அந்த அமலம் மாதிரி இருக்கும், அமலம் மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லதுங்கிறாங்க. மத்தி வந்து சாப்பிட்றவங்க ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, மத்தி வந்து எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வறுத்து சாப்பிட கூட வேண்டாம், குழம்பு வச்சு சாப்பிடுங்க. குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதாக இருக்குன்னு. பரவாயில்ல, ரொம்ப பொடியாக தான் இருந்தது கொஞ்சம், ஆனால் நல்லதாக பொறுக்கி நான் பெருசாக கேட்டு வாங்கினேங்க. பாருங்க, ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்குது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வறுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். அது எப்படி சாப்பிட போகிறோம், க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், மசால் போடுறதுலேருந்து காட்டுறேன் பாருங்கள். எதுக்கு இந்த வீடியோனா, சில பேர்த்துக்கு மசால் போட தெரியுதில்ல, சில பேர்த்துக்கு க்ளீன் பண்ணுறது, மத்தி க்ளீன் பண்ணுறது தெரியுதில்ல. இந்த மாதிரி போட்டு காமிச்சா மக்கள் வந்து பார்ப்பாங்க, எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி மசால் போடுறதுன்னு பார்ப்பாங்க. நம்ம போடுற மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் எந்த மீன் கிடச்சாலும் சரி சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் மத்தி கிடச்சா விட்டுறாதீங்க, வாங்கி போடுங்க. 1 கிலோ 2 கிலோ வாங்கி போட்டு வீட்டில் வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா 1 கிலோ 2 கிலோ கிடச்சா வாங்கி போட்டு சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரசத்தை வச்சு விடுங்க. ரசத்தை வச்சு விட்டுட்டு வறுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா, அடிச்சிங்கன்னா ரசத்துக்கு அதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் அப்படி தான் பண்ணுவோம்.
பட்டை கலப்பு தக்காளி ரசமோ மிளகு சீரகம்லாம் போட்டு தக்காளி ரசம் இல்லைன்னா பருப்பு ரசம் வச்சு விட்ருவோம். மீனை வறுத்தோம்னா அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நீங்களும் வாங்கி போட்டு சாப்பிடுங்க. மக்கள் தயவு செய்து சாப்பிட்ற இந்த மத்தி மீன் கிடச்சா விட்றாதீங்க. மத்தி இந்த செவுள் இருக்கிற மீன் வந்து சத்துள்ள மீன். தயவு செய்து செவுள் இருக்கிற மீன் எந்த மீன் கிடச்சாலும் சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. செவுளோட இருக்கிற மீன் வந்து ரொம்ப நல்லதுங்கிறாங்க. தயவுசெய்து சாப்பிடுங்க. மத்தி கிடச்சா விட்டுறாதீங்க. ஏன்னா மத்தி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அது வந்து கண்ணுலேருந்து எல்லாத்துக்கும் நல்லது. அது என்ன எதுக்கு நல்லது தெரியல, ஆனால் நல்லது அப்படிங்கிறாங்க. அது வந்து எனக்கு சரியாக தெரியாதல. தயவுசெய்து மத்தி கிடச்சி சாப்பிடுங்க சொல்லிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மசால் போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம மத்தி எப்படி க்ளீன் பண்ணி எப்படி மசால் போடுறது எல்லாம் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்தியை க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எத்தா பெரிய மத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை மீனில் ஒரு 3 மீன் பெரிய மீனாக வந்திருக்குது. இங்கே பாருங்க, பா இதா பெருசு பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா அல்டிமேட்டாக இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். பாருங்கள், இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிச்சிட்றேன். முதல்ல இந்த ஒரு மீன் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி மத்தி மீன் எடுத்து இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. தலை இருக்கிற பகுதி உள்ளே வச்சுட்டு வால் இருக்கிற பகுதி வெளியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கத்தி எடுத்து இந்த முதல்ல இந்த செவுலை பார்த்தீங்கன்னா செவுலை வந்து இப்படி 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 செவுலை வந்து இப்படி இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த செவுலில் அப்படியே வந்துடும். இங்கே பாருங்க, அப்படியே சொரண்டணும். இப்படி இப்படி பண்ணும்போதே உங்களுக்கு வந்துடும். இங்கே பாருங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா? இவ்வளோதான் மக்களே. இந்த மாதிரி முதல்ல எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி போட்டுருங்க. இது பாருங்க, திருப்பி வச்சு அப்படி தான். ஏன்னா உங்களுக்கு செவுள் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் செவுள் எடுக்கிறதுங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நம்ம செவுள் எடுத்து சூப்பராக பண்ணியாச்சா ஃப்ரெண்ட்ஸ். மீனை எதுக்கு இந்த மீன் மத்தி மீன் எதுக்கு சாப்பிட்ணும்னா, இங்கே பாருங்கள், மேலே இருக்குது பார்த்தீங்களா வெள்ளையா, இந்த இதுதான் வந்து சத்து, மீனோட சத்தே. அதுக்கு தான் அந்த ஸ்கின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கின்னு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும், அந்த அமலை மாதிரி இருக்குதா, அதுதான் வந்து மீனோட சத்தே. அதுக்கு தான் அந்த மீன் சாப்பிடணுங்கிறது. கண்ணுக்கு எல்லாத்துக்கும் நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தயவுசெய்து மீன் கிடச்சா சாப்பிடுங்க. இப்போ வந்து செவுளில் எடுத்தாச்சு. நம்ம செவுள் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து என்ன பண்ணோம்னா அடுத்தது இப்படி வச்சுக்கோங்க. தலை இருக்குல்லங்க, தலைக்கு அடியில் இப்படி கை உள்ளே விட்டிங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி செவுள் இருக்கும். இப்படி கை விட்டாவே வந்துடும். இப்படி இங்கே பாருங்க, இப்படி வருதா? இந்த செவுல அப்படியே இப்படி அமுத்தி பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்துருச்சா? மறுபடியும் இன்னொரு பக்கம் அந்த செவுல இப்படி பிடிச்சி ஒரு இழு, மெதுவாக இழுங்க, கையில் குத்திரும். அவ்வளோதான். இப்போ செவுல் எடுத்தாச்சு. ஓகே, செவுலில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி இருக்குதா, இந்த இடத்துல கீழே வந்து இந்த இடத்துல வந்து கை வச்சு தலையை இங்கே வச்சு பிடிச்சி அமுத்திக்குங்க. தலையை இழுக்கக்கூடாது, கீழே தான் இழுக்கணும். இந்த கீழே தான் இழுக்கணும். இப்படி அப்படியே அப்படியே இழுத்தீங்கன்னா குடல்லாம் வரும் பாரு. அப்புறம் உள்ளே கை விட்டு அப்புறம் இப்படி குடல் இப்படி உள்ளே கை விட்டு இப்படி இழுத்தீங்கன்னா குடல் இப்படி வந்துடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கீழ் மேலே போட்டுக்குங்க. இப்படி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 2 கீரலோ இல்லை 3 கீரலோ போட்டுக்கலாம். எதுக்கு இது போடுறதுனா உப்பு மசாலு எல்லாம் உள்ளே இறங்கும். உங்களுக்கு சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள வரைக்கும் போச்சுன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மீன் வேணாலும் இந்த மாதிரி கீரல் போட்டுக்குங்க பாருங்கள், அவ்வளோதான். இல்லைன்னா இப்படி ஒரு கீரல் கூட போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மீனை வந்து ஸ்டார் மாதிரி மறுபடியும் ஒரு கீரல் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். அழகாக இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் மீன் க்ளீன் பண்ணுறது. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு தயவுசெய்து நீங்களும் இதே மாதிரி மீனெல்லாம் மத்தி மீன் கிடைச்சாலும் சரி, எந்த மீன் கிடைச்சாலும் சாப்பிடுங்க. சத்து ரொம்ப ரொம்ப மத்தி மீன் நல்லது. ரொம்ப மத்தி வந்து விரும்பி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு தயவுசெய்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையனா இருக்குது. ஆமாம், இதில் வைட்டமின் நிறையா இருக்குங்கிறாங்க. மீன் சாப்பிட்டு சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம மசால் போடும்போது உங்களுக்கு எப்படி மசால் போடுறது என்னங்கிறது காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதெல்லாம் வந்து நான் ஏன் காட்டுறேன்னா மக்களுக்கு வந்து இது எல்லாமே காட்டணும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே காட்டுறதா நம்ம சேனலுடைய இது நோக்கம். ஒன்று கூட விடக்கூடாது. நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் மக்களுக்கு காமிக்கணும். மக்களுக்கு தெரியாத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து காமிச்சோம்னா வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா போடும்போது பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மத்தி மீன் எல்லாமே கழுவி இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணி பாருங்கள். மீன் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா 3 தடவை நல்லா கழுவியாச்சுங்க. பாருங்கள் பாருங்கள், எல்லாத்துலேயும் கீரில் போட்டிருக்க மசாலா இறங்குறதுக்காக பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா 3 தடவை கழுவிடுங்க. இது நல்லா கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு வாசம் கொஞ்சம் கம்மியாயிரும். என்ன மத்தி மீன் வந்து கொஞ்சம் வாசமாக அடிக்கும். ஆனால் அந்த வாசம் அடித்தா தான் அந்த மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு போட்டு செய்யும்போது அந்த குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மத்தி. அதனால தான் மத்தி மீன் குழம்பு வச்சா ஊரே தூக்குங்குவாங்க. அதனால் தயவுசெய்து மத்தி மீன் கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு வெட்டி கொடுக்க சொல்லிடுங்க கடையில். ஏன்னா பொடியாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். வாங்குற இடத்துலையே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக டக்குன்னு மசாலா போட்டு ஊற வச்சுட்டு டக்குன்னு நீங்கள் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பொடுசாகிறனால உங்களுக்கு லேட் ஆகும். அதனால் சொல்கிறேன். நானே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் வந்து எப்போயுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லாம் பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் நீட்டாக க்ளீன் பண்ணி அறுத்து பாருங்கள், நீட்டாக பாருங்கள் எவ்வளோ மசாலா இறங்குற மாதிரி நல்லா அறுத்துருக்குறோம் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இதுக்கு மசால் போட ஆரம்பிக்கலாம். மசால் வந்து ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி போடுறோம் பாருங்கள், இந்த மாதிரி போட்டு பாருங்கள், டேஸ்ட் அப்புறம் அல்டிமேட்டாக இருக்கும். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு மாதிரி போடணும். நம்ம போடுறது வந்து மத்தி மீன், அதுக்கு வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். மிளகாத்தூள் வந்து நான் 1.5 கிலோ மீனுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ மீன் வாங்கியிருந்தேன். 1.5 கிலோ வாங்கினா நம்ம கழிவே வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அதே அரை கிலோ வந்துருச்சு. அப்போ நம்ம 1 கிலோ மீனுக்கு வந்து நான் 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவு நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். ஓகே, அதுக்கு அடுத்தது மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மல்லித்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. ஏன்னா மல்லித்தூள் போட்டால் மொறுமொறுப்பு கிடைக்கும். அதுக்காக நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள்னால ரொம்ப மணமாக இருக்கும். கருவேப்பிலாம் போட்டு அரைச்சிருக்கிறோம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மல்லித்தூள் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது நம்மளை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். ஓகே, அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது வந்து இப்படி நல்லா போட்டு உப்புலாம் போட்டு மசாலா போட்டு நீங்கள் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். அப்போ தான் அந்த மசாலா இறங்குச்சுன்னா வறுத்தா அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மசாலா நீங்கள் அயில மீன் வாங்கினாலும் போட்டுக்கலாம். அயில மீனுக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். மத்தி மீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிளகாத்தூள் தான் மெயின். மிளகாத்தூள் மல்லித்தூள் தான் மெயின். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினிக்கு, அது வந்து மஞ்சத்தூள் வந்து அந்த கிருமி நாசினி, அதனால் அது கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கணும். ரொம்ப போட்டிங்கன்னா கஷ்டப்படும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை நான் ஊற்றலை. ஏன்னா நம்ம மீன் கழுவும் போது அந்த மீனில் கொஞ்சம் தண்ணியெலாம் ஒட்டியிருக்கனால அந்த மீன் நல்லா கழுவிட்டேன், அதனால் தப்பு கிடையாது. அந்த மீன் தண்ணியிலே மசாலா போட்டு நினைப்பீங்க. நல்லா கழுவுன தண்ணியில் தான் நான் மசாலா போட்டேன். அந்த மீனில் ஒட்டிகிட்டு இருக்கிற தண்ணியிலேயே நான் பாருங்கள் பரட்டிட்டேன். தண்ணியை ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு மசாலா ஒட்டாது, கொல கொல கொலன்னு ஆயிரும். இப்படியே இருந்ததுன்னா நல்லா காஞ்சி அந்த மீனுக்குள்ளெல்லாம் போய் உப்புல இறங்கி அப்படியே நல்லா இருக்கும்.
பாருங்கள், நல்லா பரட்டணும். இந்த உப்புலாம் பிடிக்கிற மாதிரி நல்லா பரட்டி தேவையான அளவு உப்புலாம் போட்டுக்குங்க. ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, தேவையான அளவு உப்பு போட்டு பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப கிளறுனீங்கன்னா கையில் குத்திரும், மெதுவாக கிளறுங்க. ஓகே, அப்புறம் இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கங்க. பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த மசாலா எல்லாம் பிடிக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம மீன் வறுக்க ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வறுக்கிறது மத்தி மீன் வறுக்கலாம். எப்படி வறுக்கிறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் தவால தான் வறுக்கிறோம். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நல்லா பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பாருங்கள், மீனை வந்து நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். மத்தி மீன், ஆஹா நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து நம்ம மீன் வறுக்கலாமா? இப்போ மீன் எடுத்து நம்ம அப்படியே தவால போட வேண்டியதுதான். பாருங்கள், யார் யாருக்கு மத்தி பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். மத்தி வந்து ரொம்ப நல்லது, தயவுசெய்து சாப்பிடுங்க. மத்தியில் உள்ள சத்து மாதிரி எதுலேயும் இல்லை. முடிஞ்ச அளவு செவுள் உள்ள மீன் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. செவுள் இல்லாத மீன் சாப்பிட்றதோட செவுள் இருக்கிற மீனை சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஏன்னா மத்தி வந்து பார்த்திங்கன்னா ஏன் நல்லதுன்னா, அது மேலே ஒரு இந்த அம்பளமாட்டம் இருக்கும், தெரியுதுங்களா? வெள்ளையா மேலே இருக்கிற அந்த இது மாதிரி இருக்கு பாருங்க, வெள்ளையா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே இந்த அம்பளமாட்டம் இருக்குது பாருங்க. இந்த மேலே வந்து அந்த தோல் மாதிரி இருக்கும் வெள்ளையா. இந்த இதுதான் வந்து அதோட சத்தே. அதனால் இந்த மீன் சாப்பிடணுங்கிறது அது வந்து ஒரு சத்து. அது என்ன சத்துன்னு சரியாக எனக்கு தெரியல. ஆனால் இந்த மேலே இருக்குது பாருங்க, மீன் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மேலே ஒரு அமிலமாட்டம் அப்படியே அந்த வெள்ளையாக இருக்கும். அதுதான் வந்து மீனோட சத்துக்கு தேவையான ஒரு இது. அதனால் இந்த மீன் ரொம்ப நல்லது. மத்தி மீன், செவுள் இருக்கிற மீன் எல்லாமே சாப்பிடுங்க, நல்லது. அதுக்காக செவுளே இல்லாத மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, இதுவும் சாப்பிடுங்க அதுவும் சாப்பிடுங்க. ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன் இந்த மீனை, செவுள் இருக்கிற மீன். ஓகே பாருங்கள் எப்படி வறுத்துட்டு இருக்கிறேன் பாருங்கள். இது வறுக்கு நல்லா வேகணும், மீடியமாக வச்சு வருங்க. அப்போ தான் வேகலைன்னா தீஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள் மசாலா எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக மொறு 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 மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு வேகக்கூடாது, ஓரளவு மொறு மொறுன்னு வேகணும்.
பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ மீனை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் வடிக்கிறதுக்காக ஓரம் வச்சுருக்கிறேன், நல்லா வடிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் வறுத்தாச்சு, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மீன் பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. மத்தி மீன் பாருங்கள், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பையன் சாப்பிட போகிறான். சாப்பிட்டு பாரு தம்பி. பாப்பா நீ சாப்பிடுவா. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சாப்பிட்டு பாரு. ஃப்ரெண்ட்ஸ் பையன் சாப்பிட்றான் பாருங்கள், பாப்பா சாப்பிட்றான். பாப்பா எடுத்து சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? நீ சாப்பிடு தம்பி, எப்படி இருக்குது? ஓ, நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்து சொல்லியிருப்பாங்க குழந்தைங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? சொல்லவா வேணும். மத்தி அப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மத்தி வந்து செஞ்சுட்டு கஞ்சி இருக்குல்லங்க, கஞ்சிக்கு பழைய சோத்துக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மீன் பிடிக்காது. பாறை மீன் மேக்ஸிமம் பாறை மீன் பார்த்தீங்கன்னா இந்த மத்தி, பாறை மீன் இந்த மத்தி தான் பிடிக்கும் எங்கள் ஒய்ஃப். வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்றாங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் காட்ட வேண்டாம் நாங்கள், ஏன்னா வேலையில் இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்காக கொஞ்சம் வருத்தம்.
நல்லாவா வேணும்.
வாரு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் காலி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்லான்னா இவங்களே காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு மீன்னா உயிர், எனக்கு அதுக்கு மேலே உயிர். எல்லாம் காலியாகிடுச்சு. ஓகே, வறுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு மேலே என்ன இருக்குது, குழந்தைங்க மேலே சாப்பிட்டோம், அதுங்க தான் மெயின், அதுங்களுக்காக தான் வாங்கினதே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, மீன் சாப்பிட்டது பார்த்துருப்பீங்க, எப்படி சாப்பிட்ட தெரியுங்களா? சொல்ல வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது மீன். குழந்தைங்க தான் விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தயவுசெய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, வாங்கி கொடுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 100 ரூவான்னு நாங்கள் 1.5 கிலோ வாங்கினோம். பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு தக்காளி ரசம் வச்சுட்டோம். எங்கள் ஒய்ஃபு வச்சாங்க தக்காளி ரசம் வச்சு அந்த மீனை வறுத்து சாப்பிட்டா ஆஹா சொல்ல வேணும். நைட்டுக்கும் அதே சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சரியான டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவுசெய்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. ரேட்டு அதிகமாக இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. எந்த இது சாப்பிட்டாலும் சத்துள்ள சாப்பிட சொல்லிக்கிறோம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது இதுன்னு கண்டதை போனது வாங்கி சாப்பிட்றீங்க. அதெல்லாம் தயவுசெய்து சாப்பிடாதீங்க. நல்லதாக பார்த்து எது நல்லதோ அதை மட்டும் தயவுசெய்து சாப்பிடுங்க. உடம்பை பார்த்துக்குங்க. ஏன்னா உடம்பு வந்து இன்றைக்கி நம்ம உடம்பு பார்த்துக்கலைன்னா நாளைக்கு நம்ம வருத்தப்படணும். அதனால் அது எனக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒன்று தான், பொதுவாக தான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தயவுசெய்து நல்லது மட்டும் சாப்பிடுங்க.
சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லிட்டு, உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு, உங்களுக்கு தீபாவளிக்கு சூப்பராக ஒரு வீடியோ போட்டுடலாம், கன்ஃபார்மாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.